Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. தாராவும் சங்கரபாண்டியனும் கங்கா வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து குட்டி தேவி அம்மா விளையாட்டு பொம்மையை வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஒவ்வொரு வாட்டியும் போகிறாங்க. போகும்போதெல்லாம் ஒவ்வொருத்தர் வந்து நிற்கிறாங்க. நீங்கள் எதுக்கு இங்கே நிற்கிறீங்க சார்? இந்த பொம்மை ரொம்ப அழகாக இருக்குது சார், எங்கே வாங்குனீங்க? கடையில் தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீ கடையில் வாங்கினேன்னு எனக்கு தெரியாதா? நான் தான் ஏதோ கேட்குறேன்னா அதுக்கேற்ற மாதிரி நீயும் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறியே, நான் இந்த பொம்மையை எடுத்துகிட்டு போகணும் தாண்டா இங்கே நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒவ்வொரு வாட்டியும் தடங்கள் தடங்களாக வருது. அப்பன்னு பார்த்து கங்கா வந்து பேசுகிறாங்க. நாங்கள் கதவை பூட்டிட்டு போக போகிறோம், தாராளமாக போங்கன்னு சங்கரபாண்டி வந்து பேசுகிறாங்க. என்ன நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? நாங்கள் கதவை பூட்டிட்டு போக போகிறோம் சிஸ்டர், நம்மளை வெளியில் போகணும்னு சொல்லாமல் சொல்லுது சிஸ்டர் இந்த கங்கா. சரிங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எங்களுக்கு வெளியில் போகணுன்னா தண்ணி இல்லாமல் போக முடியாது, இந்த வாட்டர் கேனில் தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி 1 லிட்டர் கேனை வந்து கொடுக்குறாங்க. அப்பன்னு பார்த்து இதுதான்டா சரியான சந்தர்ப்பம், போய் பொம்மையை எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக போடுறாங்க. விளையாட்டு ஜாமானை டக்குன்னு வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல எடுத்து அவங்க பைக்குள்ளே வந்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு அப்படியே வந்து உட்காடுறாங்க. கங்கா வந்து இந்தாங்க தண்ணி போதுமா, நீ ரொம்ப நல்லா இருப்பம்மா, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் வந்து சங்கடப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க, இப்போ என்னாச்சு? எங்களுக்கு கிடைக்க வேண்டியது தான் கிடச்சிருச்சேன்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து வளர்றாங்க. என்ன ஆச்சு? அதான் தண்ணி நீங்கள் கொடுத்துட்டீங்களா, அதைத்தான் சொன்னேங்கிற மாதிரி தாரா வந்து சமாளிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. ஆ இன்னமும் சொல்ல வேண்டியது தானே. ஆமாம் பை என்ன இவ்வளோ கனமாக இருக்குது? இதுலையா நாங்கள் பூஜைக்கு வச்சுருக்கிற ஜாமான் எல்லாம் இந்த பையில தான் இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி போங்க, நமக்கு வேறு டைம் ஆகிடுச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கதவை பூட்டிட்டு குட்டி தேவியும் கூட்டிகிட்டு வெளியில் வந்து போகலான்னு பார்க்குறாங்க. நம்ம கங்கா அவங்களோட சொந்தக்காரங்கலேருந்து எல்லாரும் வந்து வெளில போகலான்னு பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து சேட்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சேட்டு நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் வெளியில் இருக்கேன், ஒரு முக்கியமான விஷயம், நீ ஆசைப்பட்டல்ல இத்தனை நாளா அந்த வைரம், அதை நாங்கள் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எப்போதும் வழக்கமாக ஒரு இடத்துல வந்து சந்திப்போம்ல, அந்த இடத்துக்கு வந்துட்டா வசதியாக இருக்கும். சிஸ்டர் இத்தனை நாளாக நம்ம எதுக்காக தேவி அம்மா கிட்டேருந்து எடுக்கணும்னு ஆசைப்பட்டோமோ 40-50 வருஷமாக, இப்போ நமக்கு கை மேலே பலனாக கிடைக்க போகுது, இதில் சேட்டு வேற வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டா மதிப்பு என்னன்னு பார்த்தா பலாயிரம் கோடி அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா இதுக்காக தானடா நான் அந்த வீட்டுக்குள்ளேயே போனேன், சுமார் ஒரு 40 வருஷம் ஆயிடுச்சு இதை எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியோ சிஸ்டர் நம்ம ஜெயிச்சிட்டோம் சிஸ்டர், வெற்றி என்னைக்கு கிடைச்சா என்ன, அன்னைக்கு விற்றா கூட கம்மியாக தான் கிடச்சிருக்கும், இன்னைக்கு ரொம்பவே வந்து விலை மதிப்பு அதிகம் இல்லை, நமக்கு நேரத்துக்கான காசு தான் இது எல்லாம். ஆமாண்டா சங்கரபாண்டி சிஸ்டர் இதில் எனக்கு கொஞ்சோண்டு கொடுத்தா கூட போதும். சரிடா தரண்டா தரண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ சிஸ்டர் கொடுப்பீங்க? 1,00,000 ரூபா தரேன், பார்த்து செலவு பண்ணு. அம்புட்டு காசில் 1 லட்சமா? சூப்பர் சிஸ்டர், நீங்கள் எப்போதும் வந்து பெரிய ஆள் தான், நான் ஒத்துக்கிறேன். எவ்வளோ வந்தாலும் நமக்கு 1000 தான் தரும் போல இருக்குது, அதனால தான் இப்போ 1 லட்சம் தருதுங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து காமெடியாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சேட்டு வராங்க. எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்படியே வந்து பேசுகிறாங்க. நான் இங்கே தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லி டேபிள் நம்பரை சொன்னோன்னே அப்படியே அந்த ஆள் வந்து வந்து உட்காடுறாங்க. வந்து உட்காந்தோடனே என்ன தாரா என்ன அப்படின்னு சொல்லும்போது, உண்மையிலேயேவா வாங்கிட்டு வந்துட்டீங்க? ஆமாங்க உங்களுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே பொம்மையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க நம்ம சங்கரபாண்டி. என்ன தாரா, நான் உன்கிட்ட என்ன எதிர்பார்த்தேன், நீ என்ன பொம்மையை எடுத்து வைக்கிற, பொம்மை கிட்ட தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பிச்சு வெளியிலேருந்து பஞ்சு பஞ்சாக வந்து எடுக்கிறாங்க. பார்த்தா சங்கரபாண்டிக்கும் நம்ம தாராக்கும் ஒரே ஆச்சரியமாக இருக்குது. என்னடா அது பஞ்சு தான் வருது, நம்ம நினச்சது எதுவும் வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லும்போது, தாரா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, நீங்களே பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே சங்கரபாண்டியனும் தாராவும் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா எதுவுமே இல்லை, பஞ்சு மட்டும்தான் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. சிஸ்டர் நம்ம ஏமாந்து போயிட்டோம் சிஸ்டர், கடைசி நேரத்தில் என்னமோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. நான் ஒரு முக்கியமான விஷயமா வெளியில் வந்து போனேன். அந்த வேலையை முடிச்சிருந்தா கூட எனக்கு ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே கிடச்சிருக்கும். நீங்கள் அதெல்லாம் ஒரு காசா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வர சொன்னீங்க. பார்த்தா எனக்கான காசை யார் தருவா அப்படின்னு சொல்லும்போது, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசுலேருந்து அதெல்லாம் குறைச்சிக்கையா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டுபிடிக்கணும், எடுக்கணும், சும்மா வந்து என் நேரத்தை வந்து விரயமாக்காதீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சிஸ்டர் எந்த இடத்துல வந்து தப்பு நடந்துரும்? நான் அங்கே ஃபஸ்ட்டு போய் நின்னேன். கங்காவோட ஹஸ்பண்ட் வந்தாப்புல அடுத்தடுத்தது சில பேர் வந்துக்கிட்டே இருந்தாலும் கரெக்டாக தானே எடுத்துகிட்டு வந்தேன். ஏண்டா மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டியா? என்ன சிஸ்டர் நீங்கள் சொன்னது தானே கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தேன், நீங்கள் கூட சந்தோஷப்பட்டீங்களே. அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் மாறிச்சு, என்னால் யூகிக்கவே முடியலையே, இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ நடந்திருக்கு சங்கரபாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சிஸ்டர் திருப்பியும் வேணால் அந்த வீட்டுக்கு போகலாமா? சும்மா சும்மா அந்த வீட்டுக்கு போனால் அது சரிப்பட்டு வராது, வேறு ஏதாவது தான் சாக்கு போக்கு இருக்கணும். என்ன சிஸ்டர் இப்படி ஆயிடுச்சு, இவன் வேற இந்த பேச்சு பேசிட்டு போகிறான், பரவாயில்ல நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்தோம், இப்போ யாரோ ஒருத்தவங்க ஏமாத்துறாங்க, அது மட்டும் நல்லாவே புரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. காலம் வந்து எப்போதும் நமக்கானது சங்கரபாண்டி, இன்னைக்கு இல்லைன்னா நாளை கிடச்சிரும். ஆமாம் இப்படியே சொல்லி சொல்லி தான் 40 வருஷம் ஓடி போச்சு, இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கோம். என்னத்த சொல்கிறது சிஸ்டர், நினச்சாலே வந்து கடுப்பாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சங்கரபாண்டி. சரிடா பார்த்துக்கலாம். ஆமாம் 1 லட்ச ரூபா எனக்கு தரேன் நீங்கள், அதுக்கே நான் அப்படி இருக்கேனே, உங்களுக்கு பல ஆயிரம் கோடி சொத்து கிடைக்க போகுது, அது கிடைக்காதப்ப நீங்கள் வந்து சோகமாகவே இல்லையே. சரிடா பார்த்துக்கலாம்டா. ஆமாம் நமக்கே காசு தரலன்னு சொன்னிச்சு, அதனால தான் இப்போ அக்காவுக்கு கிடைக்காம போயிடுச்சுங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து செம்ம காமெடியாக அந்த மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. என்ன இவளால் கண்டே பிடிக்க முடியாது, இவ எப்போதும் இப்படியே தான் சொதப்பிட்டு இருப்பான்னு நினைக்கிறியா சிஸ்டர்? அது எப்படின்னா அப்படி யோசிச்சேந்தான், ஆனால் அந்த அளவுக்கு யோசிக்கல சிஸ்டர். அப்போனா ஏதோ ஒன்று யோசிச்சதானே அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டியனை டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன அடிக்கிறதை விட்டுட்டு நீங்கள் கண்டுபிடிக்கிற வழியை பாருங்கள், எங்கே தப்பு நடந்திருக்கும்னு நல்லா யோசிங்க சிஸ்டர். அப்படி யோசிச்சாதானே நமக்கு ஏதாவது ஒன்று பலனாக வந்து கிடைக்கும். கரெக்டு தான் சங்கரபாண்டி, இதுக்கு பின்னாடி இருந்தது யாராக இருந்தாலும் சரி அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்னு யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.